අවුරුදු 2කින් මේ රට ගෙනල්ලා අර වැටුනේ තැන ඉඳන් ගොඩගත්තා. ඒ ගමන අවසන් කළා නෑ. තව අවුරුදු 3-4ක් ඕනේ වැඩ කටයුත්ත කරන්න.
நாட்டை மீட்டெடுத்த பயணத்தை வெற்றிகரமாக கொண்டு செல்ல இன்னும் 2-3 வருடங்கள் தேவை என சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
மத்துகம தனியார் பேருந்து நிலையத்தில் நேற்று நடைபெற்ற இயலும் sri Lanka பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
අවුරුදු 2කට ඉස්සෙල්ලා ඇහුවනම් මැතිවරණයක් තියන්න පුළුවන්ද කියලා පිළිතුර වෙන්නේ කරන්න බැහැ කියලා.
2 வருடங்களுக்கு முன்பு தேர்தலை நடத்தும் நிலை இருக்கவில்லை, பொருளாதாரத்தை நிலைப்படுத்தக்கூடியதாகவும் இருக்கவில்லை. ஆனால் நாங்கள் அதனை செய்து காட்டினோம். இன்று நாட்டில் ஏற்பட்டிருக்கும் நிலையான தன்மையை பாதுகாக்கவே தேர்தலை நடத்தி மக்கள் ஆணையை கோருகின்றோம். நான் ஏற்றுக்கொண்ட போது நாட்டின் மொத்த தேசிய உற்பத்தி சரிவடைந்திருந்தது. மறுமுனையில் ரூபாயின் பெறுமதி கடுமையாக சரிந்தது. பணவீக்கம் தலையெடுத்தது. வாழ்வாதாரம் கேள்விக்குறியானது. உரம் இருக்கவில்லை. எதிர்பார்ப்புகள் அற்றுப்போன தருணத்திலேயே அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்க என்னால் முடிந்தது. உற்பத்தி, தொழில், சுற்றுலா, வைத்திய, அரசு துறைகள் என அனைத்தும் இன்று சுமூகமாக செயற்படுகின்றன. நான் தனியொரு எம்பியாகவே நாட்டை ஏற்றேன். மக்களின் எதிர்காலத்தை பாதுகாக்க இன்னும் சில ஆண்டுகள் வேண்டும். எனது எதிர்காலத்துக்கு தேவையான அனைத்தும் கிடைத்துவிட்டது. ஜனாதிபதி பதவியும் பார்த்துவிட்டேன். அதனால் இனி உங்கள் எதிர்காலத்தை தீர்மானியுங்கள். நாம் தொடர்ந்தும் இறக்குமதி பொருளாதாரத்தின் மீது தங்கியிருக்க முடியாது. ஏற்றுமதி பொருளாதாரத்தை நோக்கி நகர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. அதனை செய்யாவிட்டால் நாம் மீண்டும் நெருக்கடிக்குள் விழுவோம். நாம் முன்னோக்கி செல்ல பொருளாதார மாற்றம் ஒன்று அவசியம் என அவர் தெரிவித்தார்.
අපි බංකොලොත් භාවයෙන් පිට කරනවා විතරක් නෙමෙයි, ආර්ථිකය ස්ථාවරය කරලා අපිට හැමදාම ආනයන ආර්ථිකයක් වෙන්න බෑ. අපි අපනයනයට වඩා අපි ආනයනය කරනවා.